நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே கடந்த 24 மணி நேரத்தில், அதாவது 5/11/2025 ஆகிய நேற்று பிற்பகல், மாலை, இரவு, நள்ளிரவு நேரத்தில் மற்றும் 6/11/2025 ஆகிய இன்று அதிகாலை நேரத்தில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது பதிவாகி இருக்கிறது. இது நாம் ஆல்ரெடி எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். நம்ம நேற்றைய காணொலியிலே இது தொடர்பாக டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இதற்கு முன்பாகவே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வாக்கில் தமிழகத்தில் ஓரளவிற்கு மழையானது கொஞ்சம் நல்லா பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது நேற்று கிடைத்த மழை என்பது பல நண்பர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய மழையாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். ஏன்னா இது வடகிழக்கு பருவமழை காலகட்டம். ஆனால் வடகிழக்கு பருவக்காற்று இப்போ வீரியமாக இல்லை. கடந்த மாதம் வீரியமாக இருந்தது. மோந்தா புயல் நம்மை விட்டு விலகி சென்ற பிறகு இந்த ஆக்டிவிட்டீஸில் சேஞ்சஸ் வந்து நடந்துட்டு இப்போ மீண்டும் வந்து வடகிழக்கு பருவக்காற்றின் தாக்கத்தினால மழை கிடைக்குமான்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மான்சூன் வந்து ஒரு ட்ரை ஃபேஸில், அதாவது ஒரு கேப்பில் இருக்குன்னு சொல்லலாம், ஒரு பிரேக்கில் தான் இருக்குது. இது வந்து நிறைவு கிடையாது. உங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் சில இடங்களில் நல்ல மழை பதிவானது. வடகிழக்கு பருவக்காற்று ஊடுருவிய பிறகும் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகும் சில பல இடங்களில் நல்ல மழைப்பொழிவை நம்மளால் வந்து பார்க்க முடிந்தது. தென் மாவட்டங்களும் பலனடைந்திருக்கிறது. எதனால் நான் இதை சொல்ல வரேனாக்கா, இந்த வடகிழக்கு பருவமழைக்கு முந்தைய கணிப்புகளை நீங்கள் பார்க்கணும். அதில் எல்லாருமே என்ன சொல்லியிருந்தாங்கனாக்கா, இந்த வெதர் மாடல்ஸை எடுத்து வச்சுக்கிட்டு தென் மாவட்டங்களில் குறைவான அளவு மழை இருக்கும், டெல்டாவில் குறைவான அளவு மழை இருக்கும், வட தமிழகத்துலேயும் தெற்கு ஆந்திராவிலையும் அதிக அளவில் மழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. பட் நடந்தது என்ன? அதுதான் இயற்கையினுடைய போக்கு. அது வந்து அதுக்கு மட்டும்தான், அது வந்து ஒரு விந்தையான ஒரு விஷயம். அதை நீங்கள் வந்து ஒரு வெதர் மாடலை வச்சு நம்ம வந்து ஒரு கட்டுக்குள்ளே காமிச்சு இந்த மாதிரி தான் இருக்க போகுதுன்னு சொன்னோம்னாக்கா அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா தினசரி மாறிக்கொண்டு இருக்கக்கூடிய வானிலை இது. ஆகையினால் நீங்களும் தொடர்ந்து வானிலை தொடர்பான விஷயங்களை கண்காணித்து கொண்டு தான் இருக்க வேண்டும். தினமும் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ இல்லை 15 நிமிடமோ இல்லை அதிகபட்சமாக 20 நிமிடம் நான் முடிஞ்ச வரைக்கும் குறைந்த நேரத்தில் காணொலிகளை பதிவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். பட் நம்முடைய காணொலிகளை நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 நாள் பார்க்காம இல்லை ஒரு 5-6 நாள் பார்க்காம அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு என்ன இப்படி மாறி நடந்துட்ட அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அக்யூரேட்டாக உங்களுக்கு டேட்டாஸை வழங்குறதுக்கு தான் முயற்சி பண்ணுறோம். அதாவது அக்யூரேட்டாக என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ அதை வழங்குறதுக்கு தான் முயற்சி பண்ணுறோம். ஒரு வார கேப்பில் நம்ம மேலோட்டமாக சொல்லுவோம். ஒரு 3 நாள் 4 நாளில் ஓரளவிற்கு துல்லியமாக வந்து சொல்லிவிடுவோம். ஒரு 24 மணி நேரத்திற்குள்ளாக நம்ம கெஸ் பண்ணும்போது அதில் கொஞ்சம் அக்யூரசி அதிகமாகவே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ கடந்த 24 மணி நேரத்தில் புதுச்சேரியில் 24 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டாஸ் எல்லாமே கிடச்சிருக்குது. புதுச்சேரி நகர பகுதிகளில், அதனுடைய புறநகர் பகுதிகளில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள் நமக்கு வந்து தெரியல. தஞ்சாவூர் மாவட்டம் அணைக்கரை மாதிரியான இடங்களில் 80 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது.
பதிவான மழை அளவுகள் இருக்கட்டும், இன்னைக்கு பதிவாக இருக்கக்கூடிய மழை எந்தெந்த பகுதிகளில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கனாக்கா இன்றைக்கி உட்பகுதிகளுக்கு மிகவும் சிறந்த நாளாக இருக்கும். ஆனால் அடுத்து வரக்கூடிய நாட்கள் வந்து தென் மாவட்டங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கூட சில பல இடங்களில் நம்ம வலுவான இடியுடன் கூடிய மழையை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்துருங்க. ஸோ then மாவட்ட நண்பர்கள் கொஞ்சம் மகிழ்ச்சியோடு இருங்க, நீங்கள் கவலை உள்ள தேவை கிடையாது. இது வரைக்கும் நடந்த அந்த விஷயங்கள்லையே நீங்கள் தெளிவு பெற்றிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா நிறைய நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டது என்னன்னாக்கா, தென் மாவட்டத்திற்கு மழை பதிவாகுமா, என்ன வெதர் மாதிரிகள்லாம் இப்படி வந்து சொல்லுதே, இதையே வச்சு நிறைய பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி. நான் அந்த நேரத்துலையும் உங்களுக்கு விளக்கங்கள் வழங்கியிருந்தேன், நமது காணொலிகளின் வாயிலாகவும் விளக்கங்கள் வழங்கியிருந்தேன், நேரலையில் தோன்றி கேள்விகளுக்கும் பதில் வழங்கியிருந்தேன். அந்த வெதர் மாடல் சுற்றிக்கு ஓரமாக வச்சுருங்க, ரியல் டைமில் வேறு மாதிரி தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்குது. ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்ட மேற்கு பகுதிகளில் கண்டிப்பாக மழையானது பதிவாகும். 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, ஏன் 10, 11 கூட நம்ம தென் மாவட்டங்களில் அந்த மேற்கு பகுதிகளில் கண்டிப்பாக மழையை வந்து எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி மாதிரியான கடலோர மாவட்டங்களிலும் வெப்பச்சலன மழை அவ்வப்பொழுது பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கும். அப்புறம் பருவக்காற்று வந்த பிறகு, அதாவது சுழற்சி உருவாகி இலங்கைக்கு அருகில் நிலை கொள்ளும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதனால் இலங்கையில் கனமழை உறுதி, அதில் மாற்றங்களே கிடையாது. நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவில் கூட அது தொடர்பான இன்ஃபர்மேஷன்ஸும் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். சரி, அதெல்லாம் நம்ம அப்புறமேலே டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ நம்ம அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகளை பார்த்துடலாம். இன்று நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஏன்னா மன்னார் வளைகுடா பகுதிகளின் வழியாக ஊடுருவக்கூடிய காற்று உள்ளே வருது ராமநாதபுரம் மாவட்டத்தில். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடலோரத்திற்கு கொஞ்சம் கிழக்கில் பார்த்தீங்கன்னாக்கா காற்று வந்து கொஞ்சம் தெற்கு நோக்கிய நகர்வை வந்து எடுத்திருக்கிறது. ஸோ இது எல்லாமே சேர்ந்து ராமநாதபுரம் மாவட்டத்திற்கான மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்துது. அதே போல் சிவகங்கை மாவட்டத்தில், மதுரை மாவட்டத்திலும் நம்ம சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இவை போக டெல்டாவில் கூட ஒரு சில இடங்களில் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அடுத்த 24 மணி நேரத்தில். அதில் மறுப்பதற்கு எதுவுமே வந்து கிடையாது. கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகள், பெரம்பலூர் மாவட்ட பகுதிகள், கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகள், திருச்சி மாவட்ட பகுதிகள், நாமக்கல் மாவட்ட பகுதிகள், சேலம் மாவட்ட பகுதிகள். ஆக்சுவலாக சேலம் மாவட்டம் ஏற்காடை நான் நேற்றே மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன், சேலம் மாவட்ட வடக்கு பகுதியில். அதே போல் ஏற்காடு சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த 24 மணி நேரத்தில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திலும் பதிவாக காத்திருக்கிறது. தருமபுரி சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஆத்தூருக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், கங்கவல்லி மாதிரியான இடங்களில் கூட இந்த காலகட்டத்தில் நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நாமக்கல் பெரம்பலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பி காத்திருக்கலாம். அதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இவை போக பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளில், வடமேற்கு உள் மாவட்டம்னு நான் மென்ஷன் பண்ணியிருந்தது தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தை தான். திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. வேலூர் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் அந்த நெருக்கத்தில் டெல்டாவின் கடலோர மாவட்டங்களில், திருவாரூர் மாவட்ட தெற்கு பகுதிகளில், நாகை மாவட்ட தெற்கு பகுதிகளில் கூட சில இடங்களில் மழை பதிவாகக்கூடும். கிடைக்கக்கூடிய மழையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இந்த காலகட்டத்தில் இவ்வளோ வீக்காக நம்ம ஈஸ்டர்லிஸ் இருக்கும்போது நமக்கு மழை கிடைக்கிறதே வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் உட்பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மழை வந்து ஒரு ஆறுதலாக கண்டிப்பாக வழங்கியிருக்கணும். ஏன்னா வடகிழக்கு பருவக்காற்று ஊடுருவி ஒரு ஆக்டிவான நார்த் ஈஸ்ட் மான்சூன் இருந்தால் கூட நம்ம கடலோர பகுதிகள் அதிக பெனிஃபிட்டை வந்து பெறும். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா உட்பகுதிகள் அதிக பெனிஃபிட்டை வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறது. வருங்காலங்களில் கடலோர பகுதிகளும் அதிக பெனிஃபிட்டை பெற இருக்கிறது. தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் பெனிஃபிட் என்பது நிச்சயமாக இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்பு ரொம்ப தொலைவில் இல்லை. தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு கடலோர பகுதிகளுக்கே நான் வந்து சொல்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் ரொம்ப தொலைவில் கிடையாது. முதல்ல கனமழைன்னா நீங்கள் என்னங்கிறதுல ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துக்கோங்க. நீங்கள் வந்து கனமழைன்னு சொன்ன உடனே ரொம்ப எப்படி சொல்கிறீங்க, ரொம்ப எதிர்பார்ப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா அப்படியே கொட்டை கொட்டை கொட்டிகிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. மழை பதிவாகும். 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை சில இடங்களில் பதிவானாலும் அது வந்து கனமழை தான். அது நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக வாய்ப்பு இருக்கா தூத்துக்குடி மாவட்டத்திலையும் ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கனாக்கா, இல்லை அடுத்த நார்த் ஈஸ்ட் மான்சூன் ஸ்பெல்லில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கனாக்கா ஆமாம் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய பதில். ஸோ மழைக்காக நீங்கள் காத்திருங்க. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களும் மழைக்காக நீங்கள் வந்து காத்திருக்க வேணாம், அது பெய்ய தான் போகுது. சரி, நம்ம இப்போ விஷயத்துக்கு வருவோம். சென்னை மாநகரில் எப்போ வந்து மீண்டும் வந்து கொஞ்சம் ஆக்டிவான மழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, வடகிழக்கு திசை காற்று வந்த பிறகு அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். சுழற்சி இந்த வடகோடி தமிழகத்திற்கும் அல்லது தெற்கு ஆந்திராவிற்கும் வருவதற்கு ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கான ஒரு கேள்வியை நிறைய பேர் வந்து முன்வைக்கிறீங்க. இப்போதைக்கு அதை உறுதியாக சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போதைக்கு வாய்ப்புகள் வந்து கிடையாது அந்த மாதிரியான ஒரு கண்டிஷனுக்கு. இலங்கைக்கு அருகில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சி நிலை கொள்ளலாம், இல்லை குமரிக்கடல் பகுதிகளில் சுழற்சிகள் நிலை கொள்ளலாம். ஒருவேளை அது வடகோடி தமிழகத்தை நெருங்குற மாதிரியான ஒரு சுழற்சியாக இருக்கணும்னாக்கா அது இன்டென்ஸ் ஆனால் தான் வேலைக்காகும். அது வந்து நடப்பதற்கு கொஞ்ச நாள் ஆகும். மேபி நவம்பர் இறுதி அல்லது டிசம்பரில் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம் எப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி. சரி, இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்த வரையில் அவங்க ஒரு டேட்டா ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் மடிப்பாக்கத்தில் 244 மில்லிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையத்திடமிருந்து வெளியாக இருக்கக்கூடிய அந்த டேட்டாஸ் தான். நீங்கள் சொல்லுங்கள் மடிப்பாக்கத்தில் எவ்வளோ மழைன்னு. ஏன்னா அதுக்கு பக்கத்தில் எந்த ரெயின் காஜ்லேயும் அந்த மாதிரி அதிக அளவிலான மழை வந்து பதிவாகலை. ஓ, நான் அணைக்கரையில் 84 மில்லிமீட்டர் சொல்லியிருந்தேன் இல்லையா? சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் 116 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அணைக்கரையில் 84 மில்லிமீட்டர், ஜெயங்கொண்டத்தில் 76 மில்லிமீட்டர், செய்யாறு 75 மில்லிமீட்டர், ஆவடி 69 மில்லிமீட்டர், சத்திரப்பட்டி ஒட்டஞ்சத்திரம் அருகே இருக்கக்கூடிய பகுதி திண்டுக்கல் மாவட்ட பகுதி 52 மில்லிமீட்டர், குடவாசல் திருவாரூர் மாவட்டம் 52 மில்லிமீட்டர், வல்லம் விழுப்புரம் மாவட்டம் 46 மில்லிமீட்டர், வானூர் விழுப்புரம் மாவட்டம் 45 மில்லிமீட்டர், மரக்காணம் விழுப்புரம் மாவட்டம் 45 மில்லிமீட்டர், விருதுநகர் விருதுநகர் மாவட்டம் 44 மில்லிமீட்டர், ஜமீன் கொரட்டூர் திருவள்ளூர் மாவட்டம் 43 மில்லிமீட்டர், திருவொற்றியூர் சென்னை மாநகர் 40 மில்லிமீட்டர், வேப்பந்தட்டை பெரம்பலூர் மாவட்டம் 39 மில்லிமீட்டர், நத்தம் திண்டுக்கல் மாவட்டம் 36 மில்லிமீட்டர், காரியப்பட்டி விருதுநகர் மாவட்டம் 36 மில்லிமீட்டர், மஞ்சளாறு தஞ்சாவூர் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 33 மில்லிமீட்டர், ராசிபுரம் நாமக்கல் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், மதுராந்தகம் தாலுகா அலுவலகம் செங்கல்பட்டு மாவட்டம் 32 மில்லிமீட்டர், தென்பரநாடு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 32 மில்லிமீட்டர், அண்ணாமலை நகர் கடலூர் மாவட்டம் 31 மில்லிமீட்டர், கல்லன்றி மதுரை மாவட்டம் 29 மில்லிமீட்டர், இவை போக மணலில் 29 மில்லிமீட்டர், கீழ்ப்பாடி கள்ளக்குறிச்சி மாவட்டம் அங்கே 29 மில்லிமீட்டர், மதுரை வடக்குலேயும் 29 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. மயிலாடுதுறையில் 28 மில்லிமீட்டர். நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவில் அதை மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஏன்னா அந்த நேரத்தில் அரியலூர் மாவட்டத்தில் மழை மேகங்கள் இருந்தது. அப்போயே நான் சொல்லியிருந்தேன் அதை நெக்ஸ்ட்டு மயிலாடுதுறை மாவட்டத்தை நோக்கி தான் வருங்கிற மாதிரி. ஸோ மயிலாடுதுறை பகுதிகளிலும் 28 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நீங்கள் சொல்லுங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை. அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலியை நான் இதோட நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.